கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துமஸ் கேக். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். பலதரப்பட்ட மக்கள் சபையில் ஒன்றாய் இணைக்கப்பட்டதை அப்பம் குறிப்பிடுகிறது. கேக் என்றாலே நாவில் எச்சி ஊறுகிறதல்லவா? அதிலும் கிறிஸ்மஸ் கேக் என்றாலே மிக்க மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பும் எல்லோரையும் மகிழ்விக்கிறதுமாக உள்ளது. ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்து உலகுக்கு வந்ததின் சந்தோஷத்தை தெரிவிக்கும்படி நமது உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், உடன் பிறவாதவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் பகிர்ந்து கொள்வதுதான் கிறிஸ்மஸ். எவ்வண்ணம் அவருடைய சரீரமாகிய அப்பத்தை நாம் உட்கொள்ளும் போது நமக்கு அவருடன் ஐக்கியமும் ஜீவனும் ஏற்படுகிறதோ, அதுபோல அவருடைய பிறந்த நாளில் நாம் உலகெங்கும் பகிர்ந்து பங்கிட்டு கொடுக்கும் கிறிஸ்துமஸ் கேக் அனைவரையும் சந்தோஷிப்பிக்கிறதும் நினைவு கூறுகிறதுமாக காணப்படுகிறது. ஐக்கியத்திற்கும் அன்பிற்கும் அடையாளமாக இது அமைகிறது. கிறிஸ்தவர்கள் தங்களை சுற்றி உள்ள மக்களுக்கும் மத, இன, மொழி பாகுபாடில்லாமல் பகிர்ந்துண்ணும் அன்பின் அடையாளமாக கிறிஸ்மஸ் கேக் அமைந்துள்ளது. நமது பிறந்த நாள், திருமண நாள், ஏதேனும் சிறப்பு தினங்களுக்கு கிறிஸ்மஸ் கேக் உருவாக்கி தங்கள் பெயரை பதிவு செய்து பல வண்ணங்களில் பல அளவுகளில் கேக் செய்கின்றனர். முந்திரி பருப்பு, முந்திரி பழம், சர்க்கரை, சீனி, பிஸ்தா, தயிர், முட்டை, செரி, பதாம் இவ்வாறு பல பொருட்களின் கலவைதான் கேக்கு. பிரியரே, இந்த உலகில் வாழும் ஏழை எளியவர்கள், பணக்காரர்கள், சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள், ஞானிகள், மெத்த படித்த மேதைகள், இறைமக்கள், சிறுவர் சிறுமிகள், வாலிபர், வயோதிபர், திக்கற்றவர்கள், விதவைகள், நோயுற்றோர், நொடிந்து போனோர், பருமனானவர்கள், மெலிந்தவர்கள் என்ற பாகுபாடில்லாது அரசு அலுவல்களிலும் பொது இடங்களிலும் இறைமகன் இயேசுவின் பிறப்பை நற்செய்தியாக உலகுக்கு பங்கு வைப்பதின் அடையாளமே கிறிஸ்மஸ் கேக். இந்த பகிர்தலில் நாமும் பங்கு பெறுவோமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, தன் நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உலகிற்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாய் எங்களையும் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.